India's 1st Eco Tourism தான் போக போகிறோம். Thenmala eco tourism. Thenmala டேமோட டாப்பில் இருக்குங்க. இதுதான் Tenmala Dam. இது வந்து 1980ல் கேரளா கவர்மெண்டால் கட்டுறாங்க. இது கல்லடா ஆற்று குறுக்கில் வந்து கட்டியிருக்காங்க.
20,000 பட்ஜெட்டில் ஒட்டுமொத்த கேரளாவையும் நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுடைய பயணம் தெற்கு பகுதியான திருவனந்தபுரத்தில் தொடங்கி அதற்கு பக்கத்தில் கொல்லம் டிஸ்ட்ரிக்டில் ஆரியங்காவு பக்கத்தில் இருக்க பாலருவியை பார்த்து முடிச்சுட்டு தென்மலை டேமுக்கு நம்ம போக போகிறோம். 20,000 பட்ஜெட்டில் நம்ம கையில் மிச்ச செலவுகள் எல்லாம் போக 16,866 ரூபா இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்தியாஸ் ஃபஸ்ட் பிளான் பண்ண ஒரு யூகோ டூரிசம் தான் போக போகிறோம். Thenmala eco tourism. So நம்ம அங்கே போக முடியாது, எப்படி கிட்டத்தட்ட 700க்கு மேலே. ஸோ ப்ரைஸ் மட்டுமே. நம்ம அங்கே இருக்கிற டேமு, அது அங்கே உள்ளே இருக்கிறது எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோங்க. நமக்கு தென்காசிலேருந்து பஸ் வரணும். தென்காசி டு கொல்லம், கொல்லம் அப்படி இல்லைடா திருவனந்தபுரம் பஸ் தான் வரணும். வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பார்ப்போம்.
பாலருவி ஸ்டாப்லேருந்து தென்மலை ஜங்ஷனுக்கு நமக்கு 36 ரூபா ஆச்சுங்க.
ஸோ பக்கத்துலேயே ஆறு, அப்படியே நமக்கு ரோடு வேறு மாதிரி இருக்குங்க. பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறது. நம்ம நேற்று ட்ரெயினில் ட்ராவல் பண்ணோம். ஸோ இப்போ பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறோம்.
செங்கோட்டையிலேருந்து கொல்லமோ இல்லை கொல்லத்துலேருந்து செங்கோட்டையோ இந்த ரூட்டில் முக்கியமான ஒரு இடம்னா இந்த 13 கண் பாலம் தான். இப்போ போகிற வழியில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நம்ம அதை வந்து ட்ரெயினில் பயணம் பண்ணோம். இப்போ அதுக்கு கீழே பேருந்தில் பயணம் பண்ணுறோங்க.
ஸோ பஸ் இறங்கியாச்சுங்க. நீங்கள் வந்து நான் பண்ண தப்பு என்னென்னா, தென்மலை ஜங்ஷனுக்கு வந்து டிக்கெட் எடுத்துட்டேன். பட் தென்மலை ஜங்ஷன் டிக்கெட் எடுக்கக்கூடாது. நம்ம வந்து தென்மலை டேமுக்கு தனியாக ஸ்பேருங்க. ஸோ வாங்க, இதுதான் Tenmala Dam போகிற வழி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கல்லடா இரிகேஷன் ப்ராஜெக்ட். அதாவது பார்த்திங்கன்னா கேரளாவுக்கு தேவையான கரண்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த டேம்லேருந்து உற்பத்தி பண்ணுறாங்க. இது வந்து கல்லடா ஆற்றுக்கு இடையில இந்த டேம் இருக்குது. ஸோ இது இப்போ எப்படி போகிறதுன்னு கேட்டு போகலாம். ஸோ இதுதான் தென்மலை டேமுக்கு போகிற வழியாக. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே Thenmala Eco Tourism சொன்னல, அந்த ஈகோ டூரிசம் பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே ஒரு ஃபாரஸ்ட்டில் ஜங்கிள்ஸ் ஜஃபாரி, அப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரெக்கிங்கு, இதெல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே போட் சஃபாரி, ஜங் சஃபாரி, அப்புறம் நிறைய இங்கே இருக்குங்க. ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா டிக்கெட் கவுண்டர் இங்கே இருக்குங்க.
Shendurney eco tourism, Shendurney eco tourism, eco tourism അതോ അല്ലെ Shendurney eco tourism.
Shendurney eco tourism. Okay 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 okay. ஓ, இது தனிங்க, இது செந்துருணி ஈகோ டூரிசம்னு. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 600 ரூபா, 3 kilometre.
3 kilometre, 3 kilometre. Island, island
Island, dam view point.
view point, island எல்லாம் பார்த்து.
Okay okay okay. எவ்வளோ?
7 ஆளுக்கு 630 ரூபா.
7 ஆளுக்கு
ஆளுக்கு ஒரு ஆளாயிருந்தாலும் 630, தனியாயிருந்தாலும் 630.
வண்டிக்கு சார்ஜு.
ஒரு வண்டி தனியா தெரியுமே.
Okay, 1 hour.
1 hour, 1 hour.
Shendurney இங்கே ஈகோ டூரிசம்னு ஒன்றுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 630 ரூபா சம்திங்கு. மொத்தம் வந்து ஷேர் பண்ணி 10 பேர் போகிற மாதிரி கணக்கு. பட் ஆனால் நம்ம தனியாக வந்திருக்கிறதால மொத்த காசையும் நம்மளே.
திடீர்னு அங்கே போனால் வீடியோ எடுக்க அலோடு இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அப்புறம் போய் டிக்கெட் எடுத்தோம். டிக்கெட் எடுத்து அப்புறம் உள்ளெல்லாம் எடுக்கலாம், ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அப்படியே நம்ம அப்படியே உள்ளே நடந்து போக கிளம்பிட்டோங்க.
அதோ பார்த்தீங்களா, கல்லடா டேம் தென்மலா. இங்கே நமக்கு ஹேங்கிங் பிரிட்ஜெலாம் இருக்குங்க. ஸோ அங்கே பாருங்கள், அந்த Thenmala Eco Tourism மூலயமா நம்ம வந்தோன்னா அந்த ஹேங்கிங் பிரிட்ஜு தெரியுதுங்களா, அதெல்லாம் போகலாம்.
ஸோ வாங்க அப்படியே நம்ம டேமை போய் பார்க்கலாம். ஃபுல்லாக வந்து அந்த அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டிலாம் அந்தாண்ட இருக்குது. இது எல்லாமே ஆற்றுக்கு ஓரமாகவே இருக்குங்க. ஸோ ஹேங்கிங் பிரிட்ஜு, இங்கே ஒரு சின்ன ஒரு பார்க்கு, அதெல்லாம் நீங்கள் இங்கே இருக்குது. அதுக்கு தனி ஸ்பேர் ஒரு 600 ரூபாய் 70 ரூபா, அதுவும் 700 ரூபா. அது வேறு, இது வேறு. டூரிசம் டிபார்ட்மெண்ட்டும் தனியாக பண்ணுறாங்க, இந்த டேம் டிபார்ட்மெண்ட்டும் தனியாக பண்ணுறாங்க. இப்படியே நீங்கள் ரோட்டு மேலே போகாமல் லைட்டாக அந்த ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி சும்மா நமக்கு நடைபாதை பண்ணி வச்சுருக்காங்க. இதில் நீங்கள் வந்தீங்கன்னா டேமோட ஒட்டுமொத்த வியூவையும் பார்க்கலாம். வாங்க திருப்பியும் ரோட்டுக்கே போயிடலாம். இங்கே நமக்கு உக்காந்து ஓய்வு எடுக்கிறதுக்கு கூட பார்த்திங்கன்னா இடம் இருக்குங்க. ஸோ சின்னதாக உக்காந்து ஈவினிங் டைமில் வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்தாண்ட டூரிசம் கண்ட்ரோலு, இந்தாண்ட இந்த டேமு கண்ட்ரோல் போல். இங்கே என்னன்னாங்க, ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே மட்டுமே இந்த டேம் இது பண்ணுறதுல இந்த ஈபி, இந்த கல்லடா டேம், அந்த அந்த பாதுகாக்கிற அந்த பார்த்துன்னு இருக்க அவங்க எல்லாமே 10 ரூபா என்ட்ரி டிக்கெட்டு போட்டு உள்ளே போய் பார்க்கலாம். பட் இந்த டேமை நீ இங்கே இருக்கிற ஆக்டிவிட்டீஸு, அந்த பூங்கா, பார்க், அட்வென்ச்சர் பார்க் இதெல்லாம் பார்க்கணுன்னா இங்கே இருக்கிற அந்த டூரிசம் டிபார்ட்மெண்ட் பார்க்குறாங்க. அப்புறம் இன்னொன்று செந்துரணி அப்படின்னு ஒரு யூகோ டூரிசம்னு அவங்க பார்த்தீங்கன்னா இங்கே ஃபாரஸ்ட்குள்ளே ஜங்கிள் சஃபாரி இந்த மாதிரி கூப்பிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி 3 விதமான இது இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் வீடியோ எடுக்க போகும்போது எல்லாம் எடுக்கக்கூடாது, எல்லாம் எடுக்கக்கூடாது, அப்புறமா வந்து என்ட்ரி டிக்கெட் அவங்கள போட போது நீ போய் அங்கே மேலே இருப்பாங்கப்பா, அங்கே போய் கேட்டனா ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன்னு சொன்னால் எடுத்துக்க சொல்லுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. ஸோ கொஞ்சம் லைட்டாக ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்கோம். கரெக்டாக மணி 12 மணி, வெயில் கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. இன்னும் நீங்கள் ரெயின் சீசன்லாம் வந்தீங்கன்னா தாறுமாறாக இருக்கும் இந்த இடம் வியூவோட. ஸோ நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா, தென்மலை வந்தீங்கன்னா, இந்த நான் தனியாக வந்ததால் ஒட்டு மொத்தமாக டோட் போட்டு போகிற மாதிரி இருக்கும். பட் ஷேர் பண்ண முடியாது. இன்னும் அது மட்டும் இல்லாமல் இது வந்து வீக் டே, வீக்கெண்டு கிடையாது. ஸோ நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் இங்கே இந்த ஆக்டிவிட்டிலாம் நீங்கள் பாருங்கள். அண்ட் இங்கே என்னென்னா இந்த Thenmala ஈகோ டூரிசம்னு இருக்குல்ல, இந்த ஈகோ டூரிசம் தான் இந்தியாவிலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிளான் பண்ணி பண்ண eco tourism Thenmala eco tourism தான். ஸோ வாங்க இன்னும் மேலே அந்த டேமு கிட்ட போய் என்னென்ன இருக்குது அதை எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க.
இதாங்க இந்த KSEB, கேரளாவோட எலக்ட்ரிசிட்டி போர்டோட ஆஃபீஸ். ஸோ இங்கே தான் கரண்ட் வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டேமோட டாப் வியூ பார்க்குறதுக்கு இந்த வழி போல். நம்ம இங்கே ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் வியூ பார்ப்போம். தடை செய்யப்பட்ட பகுதி. ஸோ அங்கே பாருங்கள், தடை செய்யப்பட்ட பகுதி. ஸோ அதுக்கு மேலே போகக்கூடாது போல். ஸோ இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குங்க, வாங்க போய் பார்க்கலாம். அதை தான் நம்ம அங்கேயே பார்த்தாச்சு. ஸோ இது ஒரு வியூ பாயிண்ட்டுங்க. டேமோட பக்கத்தில் போய் பார்க்குற அது ஒரு வியூ பாயிண்ட்டு. ஸோ எனக்கு பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் Tenmala Dam. இது வந்து 1980ல் கேரளா கவர்மெண்டால் கட்டுறாங்க. இது கல்லடா ஆற்றுக்கு அந்த குறுக்கில் வந்து கட்டியிருக்காங்க. இது நம்ம கேரளாவோட மின்சாரத்துக்கு, அது மட்டும் இல்லாமல் சுற்றுலாவுக்கும் பார்த்திங்கன்னா இந்த இடம் டேம் வந்து கட்டியிருக்காங்க. கேரளாவை பொறுத்த வரைக்குமேங்க கிட்டத்தட்ட டேம்லேருந்து மட்டுமே கிட்டத்தட்ட 70% கரண்ட்டை வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. ஸோ கிட்டத்தட்ட கேரளாவில் மட்டும் 61 டேமுகள் இருக்குது. அதுலேயும் இந்த ஒரு டேம் ஒன்றுங்க. இனி வரும் காணொளிகளில் நம்ம பேசுவோம். ஸோ ஃபஸ்ட்டு கேரளாவோட டேமாக நம்ம Tenmala Dam-ஐ வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்போம். ஸோ இந்த வியூ நல்லா இருக்கா? இப்போ வந்து நம்ம டேமோட வியூ பாயிண்ட்டுக்கு போகலாம். இதுதான் போகிற வழி, வாங்க. இது சில்ட்ரன்ஸ் விளையாடுறதுக்கு கூட இடம் இருக்குங்க, லெஃப்ட் ஹேண்ட் சைடே போகிற வழியில். ஸோ ஆனால் அந்தளவுக்கு க்ளீனாக இல்லை. மேலே ஏறிக்கிட்டு இருக்கோங்க. டேமுக்கு ரோடு வழியாக வரலாம். ஸோ அதுக்கெல்லாம் பர்மிஷன் வேணுங்க. Tenmala Dam-ஓட டாப்பில் இருக்குங்க. இங்கேருந்து பாருங்களேன், தாறுமாறான வியூ. நான் வந்து ரேர் கேமராவில் காமிக்கிறேன். ஸோ Tenmala Dam ஸோ வேறு மாதிரி இருக்கா? ஸோ அப்படியே இங்கேருந்து தென்மலையோட மிகப்பெரிய பள்ளம். ஸோ பாருங்கள், அப்படியே இங்கேருந்து நான் இங்கேருந்து எடுத்த இந்த ஷாட்லாம் பாருங்களேன்.
ஸோ இங்கே நீங்கள் நார்மலாக பார்க்குறதா பார்க்கலாம். அண்ட் இதை தவிர்த்து மேலே அங்கே இப்படி போயிட்டு மேலே அங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குங்க. ஸோ அங்கே போய் நீங்கள் பார்க்குறதுனாலும் பார்க்கலாம். ஸோ வேறு லெவலுங்க. இதுக்கு முன்னாடி இந்த மலைக்கு பின்னாடி இருக்க ரோஸ் மலைன்ற ஒரு கிராமத்தை கவர் பண்ணியிருப்போம். செக் பண்ணி பாருங்கள். வாங்க கிளம்பலாம். ஃபைனலாக நம்ம என்ட்ரன்ஸ் கேட்ட வந்துட்டோங்க. ஸோ அடுத்ததாக சிறப்பான ஒரு பயணம் இருக்குது, காத்துக்கிட்டு இருங்க. நன்றி.
மதிய உணவாக அங்கே ஆப்போசிட்டில் இருக்க ஒரு சின்ன கடையில் சாப்பிட்டோம். 70 ரூபா வந்துச்சுங்க. சோறு தான், நல்லா இருந்துச்சு.